செய்தியாளர்களை சந்த காட்சிகளை பார்த்தோம் றிச்சியில் மெத்தனால் என்கிற ரசாயன கலவை கலந்த கலவையை குளித்ததனால் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் இறந்தது அதாவது கொஞ்சம் ஒரு ஐம்பத்தி ரெண்டு பேருக்கு மேற்பட்டவர்கள் இறந்தது என்பதுக்க ஒரு செயல் விரும்பத்தகாத ஒரு செயல் யாரும் அதை வந்து கேட்டுக்க மாட்டாங்க ஆனால் அதை கடந்த இரண்டு நாட்களாக சட்டமன்றத்தில் நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளிலேயும் தோல்வியை கண்டிருக்கிற ஒரே காரணத்தாலே மக்கள் மன்றத்திலே தோல்வியை கண்டுவிட்டோம் சட்டமன்றத்தில் ஏதாவது பிரச்சனைகளை கலப்ப வேண்டும் என்பதற்காக முன்னாள் முதலமைச்சர் இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு இரண்டு நாட்களாக சட்டமன்றத்தில் இல்லாத குற்றச்சாட்டுக்களை கூறி அந்த சட்டமன்றத்தை முடக்க செய்கின்ற முயற்சியில் ஈடுபட்டு அதனாலே என்ன நடந்தது என்பதை நீங்க பாக்குறீங்க அவர் சொல்றார் எங்களுக்கு முதலமைச்சர் பேசுவதற்கு வாய்ப்பு தரவில்லை என்று நேற்று எல்லா பத்திரிகையாளர்களும் தான் இருந்தீர்கள் அவர்கள் வெளிநடப்பு செய்த பிறகு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவர்களை மீண்டும் அழைத்து அவர்கள் தங்கள் கருத்துக்களை சொல்வதற்கு வாய்ப்புகளை தாருங்கள் என்று கேட்ட முதலமைச்சர் தான் தமிழ்நாடு முதலமைச்சர் எனவே எங்களுக்கு வாய்ப்பு தரவில்லை என்று அவர் சொல்லுவது அப்பட்டமான பொய்யாகும் அதைப் போல அவர்களை உட்காருங்கள் உட்காருங்கள் என்று சொன்ன சட்டப்பேரவை தலைவர் அவர்களும் எதிர்கட்சி தலைவர் எந்த கருத்தையும் சொல்ல விரும்பினால் சொல்லலாம் என்று சொன்னார் காரணம் எப்பொழுதுமே கேள்வி நேரத்தில் யாரும் எந்த பிரச்சனையும் எழுப்புவது கிடையாது ஜீரோ அவர்ல தான் பிரச்சனையை பற்றி எழுப்புவார்கள் ஆனால் இவர்கள் வேண்டுமென்றே கேள்வி நேரத்தையே கெடுப்பது என்ற முறையிலே பிரச்சனையை கிளப்பிய போது அவர்கள் எல்லாம் சபாநாயகர் இருக்கையை முற்றுகையிட்ட போது அங்கே சட்டப்பேரவைத் தலைவர் எதிர்கட்சி தலைவர் ஏதாவது பேச விரும்பினால் பேசலாம் என்று கருத்துக்களை சொல்வதற்கு வாய்ப்பை தந்தாரே தவிர அங்கே வாய்ப்பு மறுக்கப்படவில்லை என்பதை தொலைக்காட்சியை பார்த்தவர்களுக்கும் தெரியும் இங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களாகிய உங்கள் அத்தனை பேருக்கு ஊடகத்துறையை சேர்ந்தவர்களுக்கு தெரியும் எனவே நாங்கள் ஜனநாயகத்துக்கு நம்முடைய மாண்புக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எந்த அளவுக்கு மதிப்பு கொடுக்கிறார் என்பது நீங்கள் தெரியும் கடந்த ஆட்சியில் என்ன நடந்துச்சு நாங்கள் எந்திரிச்சாலே வெளியே தூக்கி போற நிலைமை இருந்துச்சு எங்களை மூன்று நாட்கள் ஒரு வாரம் என்று சஸ்பெண்ட் செய்கின்ற நிலைமைகள்லாம் இருந்துச்சு நேற்று மாதிரி நாங்கள் முற்றுகையிட்டு இருந்தோம் ஆனால் அன்றைக்கு எங்களை எல்லாம் உடனடியாக ஒரு வாரம் சஸ்பெண்ட் அல்லது தொடர் முழுவதும் சஸ்பெண்ட் இப்படித்தான் சொல்வாரு ஆனால் ஜனநாயகத்திலே நம்பிக்கை கொண்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வந்து சட்டமன்றத்திலே தங்களுடைய கருத்துக்களை எடுத்து சொல்ல வேண்டும் அதற்கு வாய்ப்பு தர வேண்டும் என்று எண்ணுகிற முதலமைச்சராக இருக்கக்கூடிய காரணத்தாலே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவர்களை மன்னித்து திரும்பி நீங்கள் அவர்களை அழைப்பு தாருங்கள் அவர்கள் வந்து தங்கள் கருத்துக்களை சொல்லட்டும் என்று சொன்ன பெருந்தன்மைக்கு அவர் ஆனால் என்ன சொல்றாங்க வெளியே வந்து உடனே ஒரு பேட்டி எங்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்பு தரவில்லை முதலமைச்சர் எங்களை பேச அனுமதிக்கவில்லை சட்டப்பேரவைத் தலைவர் பேச அனுமதிக்கவில்லை இதையெல்லாம் பத்திரிகைகளை ஊடகங்களிலே சொன்னால் மக்கள் நம்பி விடுவார்கள் மக்களை ஏமாற்றி விடலாம் என்று தப்பு கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் தங்கள் தோல்வியை மறைப்பதற்காக இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமியும் அவரை சேர்ந்தவர்களும் எத்தனை முயற்சிகள் செய்தாலும் ஜனநாயகத்திலே நம்பிக்கை கொண்டிருக்கிற மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் என்றைக்குமே எதிர்கட்சிகளை மதிக்கக்கூடியவர் என்பதை இந்த இரண்டு நாட்களான சமூகங்கள் மூலமாக நிரூபித்திருக்கிறார் என்பதை உங்களுக்கு நிகழ்வுகள் அவையை ஒத்தி வைத்து விவாதிக்கலாம் ஆனால் அது சட்டப்பேரவை விருப்பத்தை பொறுத்தது அல்லது இவங்க முன்னாலேயே அவையை விசாரிக்க வேண்டும் என்று சொன்னால் கேள்வி நேரம் முடிந்த பிறகு அவையை ஒத்தி வைத்து விசாரிப்பதற்கான வாய்ப்பு உண்டு ஆனா கேள்வி நேரத்தில் அது கிடையாது வேண்டுமென்றே கேள்வி நேரத்திலே அவர்கள் பிரச்சனையை கிளப்பினார்கள் என்று சொன்னால் இங்க ஏதாவது கலட்டா பண்ணணும் அவங்களுக்கு அரசியல் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது மக்கள் மன்றத்திலே தோற்று விட்டோம் மக்கள் நம்மளை புறக்கணித்து விட்டார்கள் எனவே ஏதாவது அரசியல் பண்ணுவதற்கு வாய்ப்பு கிடைக்குமா என்று அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள் அதுதான் அந்த கேள்வி நேரத்தின் போது அவர் செய்த கலாட்டா அவங்க அப்போ நாங்க பேச அனுமதித்தோம் ஆன்மீக நம்முடைய பேரவை தலைவர் அவர்கள் நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள் என்று பேசுவதற்கு அவர்களுக்கு அனுமதி தந்தார் அதுதான் உண்மை நீங்க எல்லாரும் பார்த்திருக்கீங்க சார் இப்ப வந்து காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்திருக்காங்க அங்க இருக்கக்கூடிய அந்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் அந்த வருவாய்த்துறை அந்த விஓ ஆகட்டும் ஆர்ஐ ஆகட்டும் தாதல் ஆகட்டும் இவங்க இவங்க தெரியாமல் இவங்க என்ன வேற அந்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்திருக்க அதாவது உடனடியாக சிபிசிஐடி விசாரணை அதே போல ஓய்வு பெற்ற நீதியரசர் தாஸ் அவருடைய ஒருநபர் கமிஷன் விசாரணை இவை இரண்டையும் அமைத்தவர் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் யார் தவறு செய்தாலும் அவர் எத்தனை பெரிய பொறுப்பில் இருந்தாலும் அவர்கள் மீது நான் நடவடிக்கை எடுப்பேன் என்று உறுதியோடு சொல்லி இருக்கின்ற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் என்று சொல்லி இந்த போன்ற நிகழ்வுகளுக்கு நாங்கள் ஒருபோதும் இடம் தரமாட்டோம் அவர்கள் யாராக இருந்தாலும் மன்னிக்கவும் மாட்டோம் மறக்கவும் மாட்டோம் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி இருக்கிறவர் தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எதுக்கு சிபிஐ இதுக்கு முன்னாடி எவ்வளவு சம்பவங்கள் நடந்திருக்கு வன்ரூட்டி

அவருடைய சாவே வந்து போலீஸ் தரப்பில் நடந்த சாவு சொல்லவில்லை அவர் என்ன சொன்ன சாத்தாங்குல சம்பவத்துக்கு அதாவது பென்னிக்ஸ் மூச்சு திணறால் இறந்தார் ஜெயராஜ் உடல்நலம் பாதிக்கப்பட்டு இருந்தார் என்று அறிக்கை விட்டவர் முதலமைச்சர் ரெண்டு பேருடைய பற்றி அறிக்கை விட்டார் அதனால நாங்க விசாரணை சிபிஐ விசாரணை இதெல்லாம் கேட்டோம் சம்பவத்தை மறைக்கிறார் அதனால கேட்டோம் அவர் அடித்து கொலை செய்யப்பட்டார்கள் என்று சொல்லி சொல்லுகின்ற பொழுது அதை முதலமைச்சர் மறைத்த காரணத்தால் சிபிஐ கேட்டோம் நாங்க இன்னைக்கு எதையும் மறைக்கலையே தெளிவு முறைவாக எதுவுமே வெளிப்படையாக நாங்கள் எனவே சிபிஐ இதுல வந்து கள்ளச்சாராயம் மெத்தடால் கலவை கலந்து ரசாயன கலவை சாப்பிட்டதால் வந்தது எனவே கள்ளச்சாராயம் காய்ச்சுவது எங்கே கவனத்துக்கு வந்தாலும் ஒழுங்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது பல வழக்குகள் போடப்படுகின்றன பலர் மீது குண்டாஸ் வழக்குகளும் போடப்பட்டிருக்கின்றன

இத்தனை அதாவது வியாபாரிகள் என்று தெரிந்து யார் யாரெல்லாம் இப்ப சம்பவத்துக்கு பிறகு தெரிய வருகிறதோ அவர்கள் முன்னாலேயே அவங்க மேல நடவடிக்கை எடுத்திருக்க எத்தனை கேஸ் இருக்கு ஒவ்வொரு நீதிமன்றத்திலையும் போய் பாருங்க எத்தனை குண்டாஸ் அவர்கள் மீது போடப்பட்டிருக்கிறது குண்ட தடை சட்டத்தில் அவங்க மீது வழக்கு போடப்பட்டிருக்கு எதுவுமே மறைக்கப்படவில்லை மறைக்க வேண்டிய அவசியம் கிடையாது பல வழக்குகள் இருக்கின்றன அவற்றின் விவரங்கள் வேண்டும் என்றால் தருவோம் நிறைய வழக்கு முன்பாகவே அதிமுக சட்டமன்ற கவனத்துக்கு கள்ளச்சாராயத்தை அனுமதிக்கணும் எங்களுக்கு தேவை அவசியம் நாங்க ஏன் கள்ளச்சாராய வியாபாரிகள் குழந்தையாக இருக்கணும் அதுல எங்களுக்கு எந்த விதமான கிடையாது நாங்கள் அதை முற்றும் எதிர்க்கின்றவர்கள் எனவே நிச்சயமாக கள்ளச்சாராயம் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதிலே எல்லாரையும் விட அக்கறையுள்ள அரசு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அரசு எனவே யாரும் அரசியல் செய்வதற்கு நாங்கள் நிச்சயமாக இடம் கொடுக்க மாட்டோம் இந்த சம்பவம் வந்து ஏதோ தெரியாத இடத்துல ஒரு கோர்ட் பக்கத்தில் இருக்கிற ஒரு முன்னூறு மீட்டர் பக்கத்தில் நடந்திருக்கு இப்படி ஒரு சம்பவம் போலீஸ்க்கு இது முழுக்க முழுக்க

அவங்க ரெடியா தயாரா இருக்காங்க அவங்களுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது நிரூபித்தால் நாங்கள் வந்து பதவியே ராஜினாமா பண்றோம் இல்லைன்னா அவங்க மேல் நாங்க நடவடிக்கை எடுப்போம் நாங்க வந்து மாநில வழக்கு போடுவோம் என்பதையும் அவர் சொல்லுகிறார் வந்து சிதுகளுக்கு வருது ஆலைகளுக்கு வருது சட்டப்படி வருது அதுல சிலது எப்படியோ தவறுதலாக வெளியேறி விடுகிறது அதை இனிமேல் முழுமையாக கண்டு கண்காணிப்பதற்கு உரிய நடவடிக்கைகள் இது அரசு செய்யும் மெத்தனால் கலவையும் அந்த ரசாயன கலவையும் கிடைக்காதபடிக்கு நாங்கள் நிச்சயமாக உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் நிறைய உறுப்பினர்கள் வந்து இந்த கண்ணு கடை

இரண்டு ஆண்டுகளில் என்பது மரணம் இது மீண்டும் நடக்காம இருக்க அரசு தயாராக நிச்சயமாக அரசு இயந்திரம் வீச்சிலே செயல்படும் நிச்சயமாக இது போன்ற சம்பவங்கள் எதிர்காலத்தில் நடக்காமல் எங்களுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் உரிய நடவடிக்கைகளை எடுப்பார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இதுக்கு முன்னால் நிறைய சம்பவங்கள் நடந்துச்சு அதுக்கெல்லாம் எந்த நீதி விசாரணையும் கிடையாது அதே போல சிபிசிஐடி விசாரணை நீதி விசாரணை எல்லாமே அமைத்திருப்பவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தான் விவகாரத்தில் அரசு எடுத்த நடவடிக்கைகள் குறித்து சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி செய்தியாளர்களை சந்தித்த காட்சிகளை பார்த்தோம்